Tamil Reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. bharathirajaவுடைய மகன் manoj bharathiraja மாரடைப்பால காலமானாரு. அவருக்கு கடந்த வாரம் இதய அறுவை சிகிச்சை நடந்த நிலையில வீட்டுல ஓய்வெடுத்துட்டு வந்த அவரு திடீர்னு உயிரிழந்திருக்காரு. இவருடைய மறைவை ஓட்டி மொத்த திரைத்துறையினருமே சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. மனோஜோடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கக்கூடிய வகையில முன்னணி நடிகர்கள்ல இருந்து அரசியல் பிரமுகர்கள் வரைக்குமே எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அவங்கள படம் எடுக்கிறதுக்காக மீடியாக்கள் வந்து முண்டி அடிச்சுக்கிட்டதை தயாரிப்பாளர் சங்கம் வந்து வன்மையாவே கண்டிச்சிருக்கு. அகால மரணம் அடைஞ்சிருந்த மனோஜ் பாரதிராஜாவோட உடல் வந்து bharathirajaவுடைய நீலாங்கரை இல்லத்துல அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுச்சு. இதுல கவுண்டமணி, செந்தில், விஜய், சூர்யா, கார்த்தி, மணிரத்னம், பாக்யராஜ், பேரரசு, ஸ்நேகன், விக்ரமன், சுஹாசினி, அதிதி சங்கர், முதல்வர் மு.க. ஸ்டாலின், சீமான், பிரேமலதா விஜயகுமார்னு பலருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. பின்னர் 4 மணி அளவுல வீட்டுல இருந்து சில இறுதி சடங்குகள் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா வேன் மூலமா ஊர்வலம் வந்து பெசன்ட் நகர் மின்மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுச்சு. அங்கு தகனம் செய்யவும் பட்டுச்சு. மனோஜ் வீட்டுக்கு ஆறுதல் சொல்ல வந்த பல பிரபலங்களை ஊடகங்கள் மற்றும் யூடியூப் சேனல்கள் வந்து முண்டி மோதிக்கிட்டு படம் எடுத்தாங்க. இந்த செயலை திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்க செயல் தலைவர் வந்துட்டு டிஜி தியாகராஜன் கண்டிச்சு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல அவர் குறிப்பிட்டிருந்தது, அன்புக்குரிய ஊடக நண்பர்களே, மரணம் அப்படின்றது எல்லோருக்குமே நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். அது இயற்கையோட தீர்மானத்துக்குட்பட்டது அப்படின்றது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே தெரியும். ஆறறிவு கொண்ட மனிதன் வந்து இன்னுமே சற்று அதிகமாவே அதை உணர்ந்திருக்கக்கூடிய மரண வீடுகள் வந்துட்டு மௌனப்படவும் துயரத்தை பகிர்ந்துக்கிறதுக்கும் துயர் கொள்ளவும் வேண்டிய ஒரு இடம். யாரோ ஒருத்தருடைய இறப்பு எனக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒருத்தருடைய அழுகையோ துயரத்தையோ வெளிப்படுத்தக்கூடிய விதத்தையோ ஏன் இவ்வளவு வெட்ட வெளிச்சமா நம்ம காட்டணும்? ஒருத்தருடைய துயரம் வந்து நமக்கு காசாக தான் மாறணுமா? பார்வையாளர்களை கொண்டு வரது அப்படின்ற எண்ணம் வந்து எத்தனை இரக்கமில்லாத ஒரு விஷயம், கொடியது அப்படின்றதும் நம்ம மற்றவங்களுடைய மரணத்தையோ இல்லாமையோ கொண்டாடக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டோமே அப்படின்றது கவலையை வலுக்க செய்து ஊடகங்கள் வந்து கார்களுடைய உள்ளேயும் நடுவீட்டுல அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த உடலையுமே எதுக்காக படம் பிடிக்கணும்? அதுவும் முண்டி அடிச்சுக்கிட்டு துக்க முகங்களை கால அப்படி என்ன ஒரு பேரானந்தம் கிடைக்க போகுது? இனி வரக்கூடிய காலங்கள்ல ஊடக அனுமதி வந்து இறப்பு வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு முன்னெடுக்க வேணும். அனைத்து பத்திரிகையாளர் சங்கங்களும் பத்திரிகை தொடர்பாளர்களும் யூனியனும் இணைஞ்சு வந்து இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வுகளை காண்பாங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. சக மனிதருடைய இழப்பை நம்ம வீடு இழப்பா கருதி துயர் விசாரிக்கிறதுக்காக வர்றது பிரச்சனை கிடையாது. ஆனா கையில கேமரா இல்லாம வரணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த செயல் முற்றிலுமே தவிர்க்கத்தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து ஊடகங்களுக்கு முன்னும் தமிழக திரைத்துறை நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இந்த வேண்டுகோளை வைக்குதுன்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்க செயல் தலைவர் டிஜி தியாகராஜன் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.